நான் கேசராட்டி.
சரிம்மா.
நான் என் பேர் பொன்னம்மா.
சரி.
நான் எங்கள் வீட்டுக்கே மூணு லட்சம் வரணுங்க. என் மருமகன் ஐம்பது லட்சம் ஐம்பது ரூபா ஓட்டிருக்கு. எல்லா காசுமே அவர் எடுத்துக்கிட்டு கொடுக்கல. போலியா எழுதி கொடுத்துருக்காருப்பா எனக்கு புக்கு. இன்னும் ஒரு புக்கு வரணும், அதுவும் கொடுக்கல. மாதம் ஆயிரம் கட்டுனே, அந்த புக்கு தரவே இல்லை.
எங்களுக்குள்ள நடவடிக்கை எடுங்க.
எங்களுக்குள்ள நடவடிக்கை எடுங்கப்பா. நான் மூ மூணு வருஷம் நான் கட்டியிருக்கேன், ஆயிரம் ரூபா கட்டினது. இந்த ரெண்டு லட்சம் போட்டது அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ காசுமா உங்களுக்கு வரணும்?
எனக்கு மூணு லட்சம் வரணும், மூணு லட்சம் வரணும்ப்பா. மூணு லட்சம் காசு எனக்கு வரணும், நீங்கள் வாங்கி தாங்க.
இந்த மாதிரி எத்தனை எத்தனை பேர் பின்னாடி அழுகை கண்ணீரோட நிற்கிறாங்க பாருங்க.
நீங்க என்னம்மா வேலை பாக்குறீங்க?
நான் கூலி வேலைப்பா. ஒரு நாளைக்கு போ நூறுரூவா சம்பாரிச்சா தான்ப்பா எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வார புக்கில் போட்டு போட்டு வச்ச காசுப்பா ரெண்டு லட்சம். அது ரெண்டையும் நான் போட்டு நாலு லட்சம் தரோம்னு ஏச்சு வாங்கி விட்டாருப்பா.
ஒரு லட்சம் போட்டால் ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா தர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அவர் பேர் ராசேசுப்பா.
பிறகு
சரி.
என் பேர் போதுமணி, கேசராப்பட்டி. முந்நூறு பேர் இதில் பணம் கட்டியிருக்காங்க. முந்நூறு பேர் பணத்தையும் எல்லாத்தையும் இது பண்ணால் ஐம்பது லட்சம் வருது. ஐம்பது லட்சத்துக்குள்ளதே எங்களுக்கு பட்டுப்பாடு பண்ணி தரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தந்தால் கூட நாங்கள் எப்படியோ இது பண்ணுவோம். எல்லா மக்களுக்கும் சரி பண்ணி கொடுத்தாதே நாங்கள் எப்படியோ இது பண்ணியிருக்கோம். அண்ணனாலும் ஒவ்வொருத்தவங்களும் நூறு நூறுரூவாய்க்கு வேலைக்கு போய் தான் நாங்கள் காசை சேர்த்து வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எங்களுக்கு வரவு செலவு வைக்கவே இல்லை. சீல் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு தர்றோம் தர்றோம்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. எங்களுக்குள்ள வழியை நீங்கள் தான் சொல்லணும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து இந்த அதை தனி த பண்ணி தர்றோம் இதை பண்ணி தர்றோம்னு எல்லாத்தையும் சொல்லி அந்த அம்மாட்ட ஒரு லட்ச ரூபா போட்டால் ரெண்டு லட்சம் த சேர்த்து தர்றோம்னு சொல்லி வட்டிக்கு விட்டு தர்றோம் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏமாற்றிட்டு போயிட்டா. இந்த அம்மா கடந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்குது. அண்ணன் நாளைக்கு எங்கள் உழைச்சி தானே நாங்கள் சாப்பிட்றோம் பண்ணுறோம். ஏன் அந்த அம்மாட்ட பணத்தை இல்லை? அந்த பணத்துக்குள்ளே இத்தனை நாளும் வா பொன்னம்மாள்கிட்ட பணத்தை ராஜேஷுங்கிறவங்க
அவர் என்னதாம்மா இப்போ இப்போ அலுவலகத்தில் நீங்க எல்லாம் போயிருக்கீங்க, மனு கொடுத்துருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கா சம்மந்தப்பட்ட அதிகாரி?
ஆ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தா பணம் கிடைக்காது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் நியூஸ்ல எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
தர முடியாது.
எங்களுக்கு எங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லாமல் இருக்குது. நாங்கள் எப்படி நாங்கள் அந்த பணத்தை பெற்று பெற்று வாங்குறது?
இப்போ பணம் தரலன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணலாம்னு எல்லா மக்களும் என்ன சொல்கிறாங்களோ நாங்கள் அதே மாதிரி செய்கிறோம்.
அதை என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
அடுத்தடுத்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
போராட்டத்தையும் பண்ணுவோம், இல்லை பசுமறியல் பண்ணுவோம். ஆமாம், எங்கே போகணுமோ போ நாங்கள் போவோம். புதுக்கோட்டை போக சொல்கிறோன்னா போ போவோம், திருச்சிக்கு போகிறனாலும் போவோம். ஆமாம், எல்லாருமே நாங்கள் இது பண்ணலாம்.
மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள நம்ம கேசராவட்டியில் ஒரு தபால் நிலையம் இருந்துச்சு, இருக்குது. அந்த தபால் நிலையத்தில் கண்டியானத்தான், புதுப்பட்டி, கேசராவட்டி, தூத்தூர், மணப்பட்டி, தீத்தாம்பட்டி, பூதனோளவு, கருமங்காடு பத்து இருபது பதினஞ்சு கிராம மக்கள் வந்து அஞ்சலக அஞ்சலகம் மூலமாக சேமிப்பு, நிரந்தர வைப்பு, மாத கணக்கில் கட்டுறது, செல்வ மகள் திட்டம், இப்படி பல்வேறு வகையான திட்டத்தில் நூறுரூவா, ஆய இரநூறுவா, ஐநூறுரூவா, ஆயரூவா, ரெண்டாயிரரூவா, ஐயாயிரரூவா இப்படின்னு பல்வேறு விதமாக அன்னைக்கு அன்னைக்கு கூலி வேலை பார்த்து புருஷனுக்கு தெரியாமல், பொண்டாட்டிக்கு தெரியாமல், பிள்ளை பெற்ற பிள்ளைங்களுக்கு தெரியாமல் நம்ம சேமித்து வச்சோம்னா இந்த வயசான அம்மாலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வயசான அம்மாலாம் நம்ம இறந்த பின்னாடி இந்த பணத்தை எடுத்தாவது பிள்ளையை செலவழிப்பாங்க அப்படின்னு சேர்த்து வச்ச பணம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் எங்கள் பகுதியில் முந்நூறு பேர்கிட்ட இருந்து அங்கே கேசராவட்டி அஞ்சலகத்தில் வேலை பார்த்த அஞ்சலக அதிகாரி ஒரு நாற்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா பணத்தை வந்து கையாடல் பண்ணியிருக்காரு. அந்த ராஜேஷுங்கிற அஞ்சலக அதிகாரி கையாடல் பண்ணியிருக்காரு. அவர் மீது நடவடிக்கை எடுத்து எங்கள்கிட்ட எங்கள் மக்களுடைய பணத்தை மீட்டு தரணும்னு நாங்கள் அந்த அஞ்சலகத்துறை அதிகாரிகள்ட்டெல்லாம் கடந்த ஒன்றரை மாதமாக போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க நடவடிக்கை எடுப்போம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலை. அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக இன்றைக்கி வந்து வளையப்பட்டி தபால் நிலையத்தில் வந்து நாங்கள் ஒரு க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்கள் மக்களுடைய பணத்தை பெற்றுத்தராட்டி அடுத்தடுத்த நடவடிக்கையாக அவங்க தலைமை தபால் நிலையத்தை புதுக்கோட்டையிலேயோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சித்தலைவரிடத்திலேயோ முறையிட்டு நிவாரணம் பெறுவதற்கு நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு போராட்டம் நடத்துவோம்.